தெரியுமா எப்படி குழந்தை பிறக்கும்னு?
தெரியவே தெரியாது.
எங்க அம்மா சொல்லியிருக்காங்க, கல்யாணம் பண்ணாலே கடவுள் குழந்தை கொடுத்துருவாராம்.
அப்பா உங்களுக்கு ஒண்ணுமே தெரியாது, கல்யாணம் பண்ணாலே குழந்தை பிறந்துரும், அப்படிதானே? ஆமானே ஆமானே அப்படிதானே.
எல்லாம் போய் எனக்கு தெரியும் எப்படி குழந்தை பிறக்கும்னு. எப்படா பையனும் பொண்ணும் கிஸ் பண்ணி கட்டி பிடிச்சா குழந்தை பிறந்துரும். பையனும் பொண்ணும் கிஸ் பண்ணி கட்டி பிடிச்சா குழந்தை பிறந்துரும்.
நான் கூட ஒரு காலத்தில் இதெல்லாம் உண்மை தான் நம்பிட்டு இருந்தேன், கிஸ் பண்ணாலாம் குழந்தை பிறக்கும்னு. ஆனால் இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் சொல்லுங்கள், நீங்கள் சின்ன பையனாக இருக்கும்போது கிஸ் பண்ணால் குழந்தை பிறக்கும், அது நம்புனீங்களா நம்பலையான்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.
சொல்லலைன்னா என் தலை வெடிச்சிருந்தா சொல்லு.
நான் என்ன அழகாவா மக்களே இருக்கேன்?
ஆனா இப்போ சொன்னா பாத்துங்க, பச்சை பொய்.
நான் என்ன அழகாவா மக்களே இருக்கேன்?
சொன்னா பாத்தீங்களா, பச்சை பொய் அது.
ஏதோ 10-15 புள்ளி என்ன சின்சியரா லவ் பண்ணதோலாட்டுக்கு மக்களே. எங்க பாருங்க மக்களே, மூஞ்சி புல்லா படு படுவா வருது மக்களே.
ஏதோ 10-15 புள்ளி என்ன சின்சியரா லவ் பண்ணதோலாட்டுக்கு மக்களே. எங்க பாருங்க மக்களே, மூஞ்சி புல்லா படு படுவா வருது மக்களே. தம்பி, ஒரு மனுஷன் போய் பேசலாம், ஆனா ஏக்கர் கணக்கில் எல்லாம் பேசக்கூடாது.
நம்ம தம்பி வந்து மனசாட்சின்னு ஒன்றை குழி தோண்டி புதைச்சி வச்சுட்டான்னு நினைக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் பொண்ணுங்க எதுக்கு ஒன்று பார்க்காங்க தெரியுமா? முதல்ல மாதிரி எப்பவும் வாங்கி திறந்தே வச்சிருக்காங்கல்ல, அதான் பொண்ணுங்க ஒன்று பார்க்காங்க.
லேசா குழுங்காத கண்டுபிடிச்சிருக்காங்களே. அது சரி, அவங்க நம்ம வாயை பார்த்து பார்த்து வருஷ கணக்கா பழகிட்டாங்கல்ல.
பச்சை பாவாடை கட்டுவம்மா பண்ருட்டில பல்லா பையன் வித்தாலா, அம்மா பண்ருட்டில பல்லா பையன் வித்தாலா.
நான் தூங்கிட்டேன், பார்க்கல, இப்பதான் எந்திரிச்சு வந்தேன்.
வித்தாலா பல்லா பையன் வித்தாலா, அவள சொயிட்டி சொயிட்டி புத்தாலா, அவள சொயிட்டி சொயிட்டி புத்தாலா.
பொண்ணை பக்கத்துனா பொறுக்கிய பத்தி விட்டு
வாய் போக வந்த இடத்துல காலாங்காத்தால reels பண்றது இல்லாம காலாங்காத்தால காஜு மூட்ல reels பண்ணும் போல.
டேய், உன் காஜுக்கு ஒரு அளவு இல்லையாடா? ராஜா காஜு மச்சி நீனு.
என்ன பண்ணிட்டு இருக்க? என்ன பண்ணிட்டு இருக்கேன்னு?
சும்மா நின்னுட்டு இருக்கேன்.
சும்மா இருக்க என்ன கஷ்டம்? சும்மா எவன் வேணாலும் வேணாம்.
சரி, இவ்வளவு பிரபலமா இருக்கிற, இப்படி சீப்பான ட்ரெஸ் எல்லாம் உடுக்குற?
சீப்பான ட்ரெஸ்ஸா? நல்லா தானே இருக்கு.
நல்லா இருக்கா? அப்புறம் புடவை கட்டியிருக்கேன், நல்லா இருக்கா?
மொக்கையா இருக்கு.
நல்லா இல்ல?
நல்லா இல்ல.
அப்போ அந்த மயிரனை உடுக்கவே இல்ல. ஐயோ.
கங்கா சந்திரமுகியா நின்னா கங்கா சந்திரமுகியா தன்னை நினைச்சுக்கிட்டா.
என்னடா பில்டப் இது?
இந்த பொண்ணு ட்ரெஸ்ஸை கிழிச்சது கோவத்தில் கிழிச்ச மாதிரியே தெரியல. அந்த பொண்ணு போட்டிருக்க ப்ராவை எல்லாத்துக்கும் காமிக்க கிழிச்ச மாதிரியே தோணுது.
உங்களுக்கு என்ன வேணும்னா லவ் பண்ணுவீங்க, வேணாம்னா விட்டுட்டு போயிடுவீங்க.
அதுக்கு என்னங்கிறப்ப?
ஆனா லாஸ்ட்ல கஷ்டப்படுறது யாருன்னு தெரியுமா உங்களுக்கு? யாருன்னு தெரியுமா உங்களுக்கு? மனசார கஷ்டப்படுறது லேடிஸ் மட்டும்தான்.
உலகத்திலேயே மிகச்சிறந்த பொய் இதான்டா.
பாய்ஸ் யாரும் தப்பாக நினைக்க வேண்டாம், ஆண்டியோட கள்ள காதலன்னு வந்து 2 நாளாக பேசல போல, அதான் ஆண்டி வந்து கோவத்தில் புலம்பிட்டு இருக்காங்க.
போரடித்தால் ஒற்றை புளிய மரத்தில் தூக்கில் தொங்குங்கள்.
வராதீர்கள் தம்பிகளே, வகிர்ந்து விடுவேன்.
எந்த பொண்ணு அழகா இருந்தாலும் இப்படிதான் பாப்பியா?
அஃப்கோர்ஸ். ஆமா
ஆமா, எந்த பொண்ணு அழகா இருந்தாலும் பசங்க நாங்க இப்படிதான் பார்ப்போம். ஆனா பாட்டி இதெல்லாம் உங்களுக்கு எதுக்கு?
ஏன்டா காட்டி யானைக்கு போனவங்க இந்த ஏவ கர்மாந்திரத்துல ஏன்டா லைன்ல நிக்க வைக்கிறா? உங்க வீடு தனியா பவுடர் போட்டு வந்துட்டு பவுடர் போட்டு வந்தா பாக்கி எல்லாம் கிளியர் பண்ண ஆயிடுவா.
பட் அழகா இருக்கிற பொண்ணுங்களா நீ ஆயிட முடியாதுல்ல.
பாவம் பாட்டி, 60 வருஷத்துக்கு முன்னாடி பண்ண வேண்டிய reels எல்லாம் இப்போ பண்ணிட்டு இருக்காங்க.
இல்லாவிலேயே இதுதான் அருத பழசு. இத தூக்கி போனா தீயில போட்டு போகிய கொண்டாட போறேன்.
சொல்லி நிறுத்துங்களேன்டா. அவன் நிறுத்துற லூசுக்கு மட்டும் வந்துக்கிறேன்
இப்போ உள்ள குட்டி குஞ்சாங்க கூட இப்படி பப்ளிக்ல ஜட்டி போட்டு டான்ஸ் ஆடுறவனும் ஆட மாட்டாங்கடா. நீ என்னடா எருமை மழை வயசாகியும் இப்படி பப்ளிக்ல ஜட்டி போட்டு டான்ஸ் ஆடுத? உன்னோட ஃபேமிலி மெம்பர்ஸ்லாம் இந்த வீடியோ பார்த்துட்டு காரி துப்ப மாட்டாங்களா?
நம்ம குடும்பத்துக்கு இதெல்லாம் தேவையா கோபி?
இப்பதான் பொதுமக்கள் எல்லாம் பயங்கரமா பார்த்துட்டு இருக்காங்க.
நாங்கள் ஒன்றும் வேணுன்னே வந்து பார்க்கல. நாங்கள் வீடியோ பார்த்துட்டு இருக்கும்போது திடீர்னு உங்கள் வீடியோ உள்ள வந்துடுது. வேற வழி இல்லாமல் தான் பார்க்க வேண்டியதாக இருக்கு.
இல்ல மச்சான், இந்த பையன் நல்லா தூங்க வச்சான்டா, லைட்டா போட்டு கெட்டு விட்டானுங்க.
ஸோ இன்னும் நாள் ஆக ஆக அது ஆக்டர்ஸ்க்கே ஒரு டஃப்பை கொடுக்கும், என்னடா இது அப்படின்ற மாதிரி.
உனக்கு என்னப்பா, நீ பைத்தியம், நீ என்ன வேணாலும் சொல்லுவ, நாங்க எப்படியா?
இப்பயே நிறைய ஆக்டர்ஸ்லாம் பார்த்து மறந்து போய் தான் இருப்பாங்க. என்னடா அவன் சிங்கிள் சூட்டுன்றான், டீன் படிக்கிறான், நீங்கள் சொன்னாப்புல எங்கே இருந்தா இவ்வளோ நாளா?
ஒரே பக்கம் பிராடு, பொய் சொல்ற பிராடு பசங்களா இருக்காங்க.
ஆமாம், இவர் மட்டும் சினிமாக்குள்ளே வந்துடட்டும், ரஜினிலேருந்து இன்னைக்குள்ள சிவகார்த்திகேயன் வர எல்லாரும் மார்க்கெட்டும் அப்படியே டவுன் ஆயிரும். யோ, நீ யாருன்னே அவங்களுக்கு தெரியாதியா?
அதாவது வாய்க்கு வந்தபடியெல்லாம் பேசக்கூடாது, எதா இருந்தாலும் நியாயமா பேசணுமா இல்லையா?
யாருமே இல்லாத இடத்துல யாருக்காகடா டான்ஸ் ஆடிட்டு இருக்க? உன் கடமை உணர்ச்சிக்கு ஒரு அளவே இல்லையா?
இந்த நண்பர் வந்து யாருமே இல்லாத இடத்துல யாருக்காக டான்ஸ் ஆடிட்டு இருக்காரு? அந்த எறும்பு பூச்சி அதுக்காக டான்ஸ் ஆடிட்டு இருக்காரா? அது பார்க்கணும்னு.
வசனமே புரியல.
வசனமாடா முக்கியம், படத்தை பார்.
பழசு, பழைய காமெடி, பழசு. போயிருங்க போயிருங்க.
இதெல்லாம் நான் ஒன்றா படிக்கும் போதுலேயே பண்ணியாச்சு. அதெல்லாம் இருக்கட்டும், மேக்கப்லாம் போட்டிருக்கான். யார் மேக்கப்பை திருடி போட்டான்னு தெரில. எந்த பொண்ணு வந்து அடிக்க போதோ.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.